நம்ம இப்போ ஆரம்பிச்சிடலாமா? ஓகே.
இப்போ என்ன டிஷ் வந்து சமைக்க போறீங்க?
இந்த ஆயுத பூஜைக்கு நல்ல ஒரு அருமையான recipe பண்ண போகிறோம்.
என்னது?
நம்ம கருப்பட்டி வச்சு ஒரு பொங்கல் பண்ண போகிறோம். அந்த கருப்பட்டி பொங்கல்லாம் நார்மலாக பண்ணுற பொங்கல்லாம் இல்லை, கருப்பட்டி இளநீர் பொங்கல் பண்ண போகிறோம்.
இளநீர்.
ஆமாம்,
இளநீர் எல்லாத்துலயும் சேர்க்குறீங்களே, என்ன அது?
இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து நம்ம பொங்கல்லாம் நார்மலாக என்ன பண்ணுவோம், வீட்டில் வெல்லம் எடுத்துப்போம், அரிசி எடுத்துப்போம், அதுக்கப்புறம் இல்லை அரிசி எடுத்துப்போம், அந்த கடலைப்பருப்பு எடுத்து பொங்கலாக பண்ணுவாங்க.
வெண்பொங்கல். ம்.
ஆனால் இன்றைக்கி ஒரு சின்ன சேஞ்சஸ்க்காக நான் பண்ணுற ஒரு recipe யை இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன்.
ம்.
அதாவது இந்த வழுக்கை, தண்ணி, இளநீர், அதுக்கப்புறம் இந்த அரிசி, வெல்லம் இதெல்லாம் போட்டு பண்ண போகிறோம்.
ம். இளநீர் தண்ணி. ம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ம்.
நம்ம நார்மலாக சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டோட இந்த இளநீரோட இந்த வழுக்கையோட சேர்த்து சாப்பிடும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓ!
அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இதை வடை செய்ய போகிறோம்.
வடை.
ஆமாம், வடைனா நம்ம நார்மலாக பண்ணுற அதெல்லாம் இல்லை.
ம். மெது வடை. ம்.
அதான் உளுத்தம்பருப்பு காமிச்சுன்னு மெது வடை தான் நான் போகிறோம் தெரியும்.
ஆமா.
இது அப்படி பண்ண போதில் கோவில் வடை பண்ண போகிறோம்.
ஆ.
உளுத்தம்பருப்பு, சீரகம், மிளகு மட்டும் போட்டு அரைச்சி ரெடி பண்ணுவாங்க.
ம்.
இது நல்லா ஒன்றும் பாதியாக அரைப்பாங்க.
ம்.
இந்த வடை ரெடி பண்ணி நார்மலாக வந்து வடை அன்றைக்கே சாப்பிட்ருவாங்கல்ல, ஒரு 2 நாள் 3 நாள் வச்சு சாப்பிட்லாம்.
ஆமா. ஓ!
எப்படி வந்து தட்டை சாப்பிட்ருக்கீங்களா?
தட்டை.
தட்டை வடை.
ஆமா.
தட்டை வடை மாதிரியே வந்து இந்த வடையை நல்லா தட்டி போட்டு கிறிஸ்பியாக ஒரு 3 to 4 days வச்சுருப்பாங்க.
ம்.
இந்த ஆயுத பூஜைக்காக நம்ம இப்படி பண்ண போகிறோம்.
ஓகே.
பண்ண ஆரம்பிச்சலாமா?
ஆரம்பிச்சிடலாம்.
ரைஸ் வந்து ஊற வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமா.
பச்சரிசி தான் ரெடி பண்ணோம். இந்த மாதிரி பொங்கல் ஸ்வீட்ஸ் பண்ணுறதுக்கு வந்து அந்த பச்சரிசி தான் வந்து அந்த கெட்டித்தன்மை கொடுக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த அரிசி ஊற வச்சுருக்கேன். இந்த அரிசி ஊற வச்ச பக்கம் என்ன கேட்டினா, ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கோம்.
ஆமா. ம்.
அதுக்கு தண்ணி ஊற்றி இந்த அரிசி வேக வைக்க போகிறோம்.
ஓகே.
ஒரு கப்பு அரிசிக்கு வந்து 2.5லேருந்து 3 கப்பு அரிசி நல்லா மசிஞ்சு வரணும்.
1 1/2 கப்பா? 2 1/2 நல்லா. ஆமா.
அப்படி இல்லை நல்லா வேகணும், 2.75 3 கூட ஊற்றலாம்.
2 3/4.
அரிசி இப்படி போடுறேன்.
1 கப் கரெக்ட்டா.
எதுக்காக இப்படி மெஷர் பண்ணுறேன்னா, அந்த அரிசி அந்த தண்ணி கரெக்டாக இருந்தால் தான் அந்த அரிசி வேகும்.
ம்.
அதனால 1 கப் அரிசி இதில் போடுறோம். அரிசி போட்ட பிறகு இந்த இடத்துல லைட்டாக சால்ட்டு போடுறோம்.
ம். சால்ட்.
என்னடா ஸ்வீட்டில் வந்து சால்ட்டு போடுறோம்னு சொல்லிருக்கலாம், ஆனால் இந்த பிஞ்சு சால்ட் இந்த அளவுக்கு போட்டால் தான் அந்த இனிப்புத்தன்மை தெரியும்.
ஆ. ஓ!
சரியா? இந்த இளநீர்லாம் வச்சுருக்குமே எப்போ யூஸ் பண்ண போகிற கேட்டுனா, இந்த அரிசி வந்து ஒரு டைமில் வெல்லம் போடுற டைமில் தேங்காய் பால், இளநீர் எல்லாம் போடணும்.
ம். ஓகே.
இப்பயே அந்த இளநீர் நம்ம போட்டோன்னா அந்த டேஸ்ட் மாற ஆரம்பிச்சிடும்.
ஆ. ஆ.
அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், குக் பண்ணி முடிச்ச பிறகு தான் இந்த இளநீரும் இந்த தேங்காய் பாலை மிக்ஸ் பண்ண போகிறோம்.
எவ்வளோ விசில் விடுவீங்க?
இது ஒரு 3 to 4 whistle வச்சா கரெக்டாக இருக்கும். அந்த வடை சொன்னேன்ல, அந்த வடைக்கு வந்து மாவு அரைக்க போகிறேன்.
ஆமா.
அதை அரைக்கிற பக்கம் என்ன, ஒன்றும் பாதி அரைக்கிற பக்கம்.
ஓகே.
ஒரு 1/4 கிலோ வந்து நீங்கள் உளுத்தம்பருப்பு எடுக்கிறீங்கன்னா அதில் சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன், மிளகு வந்து ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம்.
நீங்களும் வந்து சென்னை தானே?
ஆமாம் ஆமாம், சென்னை தான்.
எந்த ஏரியா நீங்க?
நான் சைதாப்பேட்.
ஓ! சூப்பர். பொறந்தது, வளர்ந்தது எல்லாமே சைதாப்பேட்.
எல்லாமே சைதாப்பேட் தான்.
ஆஹா. அங்க என்ன ஃபேமஸா கிடைக்கும்?
நம்ம சைதாப்பேட்டில் கிடைக்காத ஐட்டமே இல்லை, எல்லாமே கிடைக்கும். பரபரப்பாக இருக்க ஏரியா, அங்கே பெரிய மார்க்கெட் இருக்குது, காய்கறி மார்க்கெட்லேருந்து மீன் மார்க்கெட்லேருந்து எல்லாமே இருக்கும்.